நம்ம தினமும் வானத்தில் நிலாவை பார்க்குறோம். ஆனால் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு வடிவத்தில் நிலா நமக்கு தெரியுது. இதை நாம் வளர்பிறைனும் தேய்பிறைனும், நிலா சில நேரத்தில் முழுசாக தெரியும், அதை நாம் பௌர்ணமினும், சில நேரத்தில் நிலா தெரியவே தெரியாது, அதை அமாவாசைன்னு சொல்கிறோம். இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? இது எப்படி நடக்குதுன்றது தான் இந்த செட்டப் மூலமாக சிம்பிளாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இப்போ இந்த லைட் தான் சூரியன், இந்த பால் தான் நிலா, நான் தான் பூமி அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. பூமி சூரியனை ஒரு தடவை சுற்றி வரத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள், அதாவது ஒரு வருஷம் எடுத்துக்குது. அதே மாதிரி இந்த நிலா பூமியை ஒரு தடவை சுற்றி வரத்துக்கு இருபத்தெட்டு நாட்கள், கிட்டத்தட்ட ஒரு மாதம் எடுத்துக்குது. இப்போது இப்படி முதல்ல வச்சுக்கிறோம். இதில் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில நிலா இருக்குது. சூரியனோட ஒளி நிலாவோட இந்த பக்கத்தில் படுது. ஆனால் சூரியனோட ஒளி படாத இந்த பக்கம் தான் பூமியிலேருந்து பார்க்குற நமக்கு தெரியுது. அதனால் இதை நாம் அமாவாசைன்னு சொல்கிறோம். இதை இங்கிலீஷில் நியூ மூன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இனிமே தான் நிலா கொஞ்சம் கொஞ்சமாக நகரும் போது புதிய நிலா பிறக்க போகுதுன்றதுனால இங்கிலீஷ் இதை நியூ மூன்னு சொல்கிறாங்க. இப்போது நிலா கொஞ்சம் கொஞ்சமாக பூமியை சுற்ற ஆரம்பிக்குது. அப்போ அப்படி நகரும் போது சூரியனோட ஒளி நிலா மேலே படுறதுல இந்த பகுதி மட்டும் நமக்கு தெரியுது. இதை நாம் வளர்பிறை அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா நிலா இப்போ தான் வளர ஆரம்பிக்குது, அதனால் இதை தமிழில் நாம் வளர்பிறைன்னு சொல்லுவோம். இங்கிலீஷில் வேக்சிங் கிரசன்ட் moon அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது மறுபடியும் நிலா அப்படியே சுற்றி இப்படி வரும்போது இந்த இடத்துக்கு வரும்போது சூரிய ஒளி நிலா மேலே படுறதுல பாதி பகுதி நமக்கு தெரியுது, மீதி பகுதி இருளாக இருக்குது. இதை நாம் பாதி நிலா, அரை நிலா அப்படின்னு சொல்லுவோம். இதை இங்கிலீஷில் குவார்ட்டர் மூன்னு சொல்லுவாங்க. ஏன் இதை குவார்ட்டர் மூன்னு சொல்கிறாங்கன்னா, பூமியை நிலா சுற்றுறதுல ஒரு கால் பகுதியை இது இப்போ முடிச்சிருக்கு, அதனால இதை குவார்ட்டர் moon அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நிலா மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி வருது. இந்த இடத்துக்கு வரும்போது பூமியிலேருந்து பார்க்குற நமக்கு நிலாவோட முக்கால் பகுதி வெளிச்சமாக தெரியுது, ஒரு கால் பகுதி மட்டும் இருளாக தெரியுது. இதை இங்கிலீஷில் வேக்சிங் கிப்பஸ் moon அப்படின்னு சொல்லுவோம். இப்போ மறுபடியும் நிலா சுற்றி வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு இடத்துக்கு வரும்போது சூரியன் நிலா இது ரெண்டுத்துக்கும் இடையில பூமி வந்துடுது. இப்போது சூரியன்லேருந்து வர ஒளி முழுசாக நிலா மேலே படுது. அதை பூமியிலேருந்து பார்க்குற நமக்கு முழு நிலாவும் தெரியுது. இதை தான் நாம் பௌர்ணமின்னு சொல்கிறோம். இங்கிலீஷில் இதை தான் ஃபுல் moon அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கேருந்து நிலா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நகர்ந்து வர ஆரம்பிக்குது. இப்போது சூரியனோட ஒளியில் முக்கால் பகுதி தெரிய ஆரம்பிக்குது. இதை நாம் தேய்பிறை அப்படின்னு தமிழில் சொல்லுவோம். இங்கிலீஷில் வேனிங் கிப்பஸ் moon அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மறுபடியும் நிலா கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து இந்த இடத்துக்கு வரும்போது பூமியிலேருந்து பார்க்குற நமக்கு பாதி நிலா தெரியும். இதை இங்கிலீஷில் செகண்ட் குவார்ட்டர் moon அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் பாதி நிலா, அரை நிலா அப்படின்னு சொல்லுவோம். இப்போ மறுபடியும் நிலா இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர ஆரம்பித்து இந்த இடத்துக்கு வரும்போது நிலாவோட முக்கால் பகுதி நமக்கு மறைஞ்சி கால் பகுதி தெரியும். இதை நாம் வேனிங் கிரசன்ட் moon அப்படின்னு சொல்லுவோம். இது தேய்பிறை, தமிழில் இதை தேய்பிறைன்னு சொல்லுவோம். மறுபடியும் நிலா ஒரு முழு சுற்றை முடித்து அதோட பழைய பொசிஷனுக்கே வரும்போது இப்போது மறுபடியும் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில நிலா வந்துருச்சு, மறுபடியும் அமாவாசை வந்துருச்சு. இதுக்கப்புறம் நியூ moon மறுபடியும் பிறக்கும். இப்படி தான் நமக்கு வளர்பிறை, தேய்பிறை, அமாவாசை, பௌர்ணமிலாம் தெரியுது. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிலா நம்ம பூமியை சுற்றுறதுக்கு இருபத்தெட்டு நாட்கள் எடுத்துக்குது இல்லையா? அதனால தான் இருபத்தெட்டு நாளைக்கு ஒரு தடவை ஒரு பௌர்ணமியும் ஒரு அமாவாசையும் நமக்கு தெரியுது, வளர்பிறையும் தேய்பிறையும் தெரியுது. இதுக்கும் சந்திர கிரகணத்துக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. அதே மாதிரி சந்திர கிரகணத்தன்னைக்கு நிலவு முழுக்க சிவப்பாக தெரியுது இல்லையா, அதுக்கும் ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவில் பண்ண மாதிரியே அதையும் எக்ஸ்பெரிமெண்ட்டோட தெளிவாக இன்னொரு வீடியோவில் பார்த்துருவோம்.
இதே மாதிரி ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய சயின்டிஃபிக் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் மற்றும் நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம தினமும் பார்க்குற விஷயங்கள் பின்னாடி இருக்கிற அறிவியல் காரணங்கள் பற்றி தெரிஞ்சுக்க theneer idaivelai science சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க.